அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று ஒன்பது ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதக்ஷத்த பவிஷியகால ஸ்ரீரவி இந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ஹீம் தாகீ சண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதக்ஷேத் பவிஷியகால ஸ்ரீரவி இந்த ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர பவிஷியகால ஸ்ரீ ரவீந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர ஸ்ரீ ரவீந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர பவிஷியகால ஸ்ரீ ரவீந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்திர பவிஷியகால ஸ்ரீ ரவீந்த சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீ ஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்த பவிஷியகால ஸ்ரீரவி இந்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திர பவிஷியகால ஸ்ரீ ரவி இந்த தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ಓಂ ಹೀಂ ದಾದಗಿ ಶಂಡ ಪಶ್ಚಿಮ ಅಸಲಮೇರು ಐರಾವತಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಗ್ರೀರವೀಂದ್ರ ಸ್ವಾಮೀತೀರ್ಥಂಗರ ಪರಮಜಿನ ದೇವಾಯ ನಮೋ ನಮಗ